Hitachi Hitachi A C சத்யால வாங்குவோம் ராசி.
உங்கள் சத்யாவின் குழு குழு ஏசி ஆஃபரில் ரூபாய் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டும் கொடுத்து ஒரு டன் ஹிட்டாச்சி இன்வெர்டர் ஏசியை வாங்கிச் செல்லுங்கள்.
உங்கள் சத்யா.
kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேத்து I P L match Punjab versus C S K. நம்ம எல்லாரும் பயங்கர ஆர்வமா வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்த எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பஞ்சாபுடைய கேப்டன் Ashwin அவர்கள், அதுக்கப்புறம் நம்மளுடைய CSK உடைய கேப்டன் யாரு அப்படின்னா Dhoni அவர்கள். இவங்க ரெண்டு பேருக்கிடையே அந்த மைதானத்துல போட்டி இருக்கும். அதை பார்க்கறதுக்கு தான் ரசிகர்கள் பயங்கர ஆர்வமா இருந்தோம். அதே மாதிரி நேத்து பஞ்சாப் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வெளுத்து எடுத்தாலும் அதுக்கப்புறம் வந்துட்டு CSK ஃபீல்டிங்ல டஃப் கொடுத்தாங்க. ஸோ நேத்து எதிர்பார்த்திருந்த விஷயம் என்ன அப்படின்னா CSK வின் பண்ணிரும் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி Dhoni அவர்களுடைய கிரிக்கெட் ஸ்டைல அவர் எப்படி விளையாட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். வெறும் நாலே ரன் வித்தியாசத்துல பஞ்சாப் அவர்கள் வின் பண்ணிட்டாங்க. எல்லாருமே இப்போ ஃபீல் பண்ணிட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ CSK தோத்தது எங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை, பட் Dhoni யோடைய வே ஆஃப் ஸ்டைல், அவர் விளையாண்ட விதம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா. ஸோ இதுல குறிப்பிட்டு பேசக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, Dhoni அவர்கள் வந்துட்டு ஒரு பதினஞ்சு ரன் எடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு பயங்கரமான ஒரு பேக் பெயின் இருந்தது. ஆன் the spot ஃபீல்டுலேயே வந்துட்டு அவருக்கு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தாங்க, ஐஸ் கியூப்ஸ்லாம் வச்சுட்டு ஒத்தரம்லாம் கொடுத்தாங்க. அதோட அவர் விளையாண்டாரு. அப்பயுமே அவருக்கு பேக் பெயின் சரியால, அந்த பேக் பெயினோட அவர் விளையாண்டாரு. வேற லெவல் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். கம்பேக் Dhoni அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி சேப்பாக் ஸ்டேடியம்ல கூட Dhoni அவர்கள் விளையாண்டாரு. ஸோ சரியா அவர்னால விளையாட முடியல. அதற்கு Dhoni அவர்களே வருத்தம் தெரிவிச்சாரு, என்னால சரியா விளையாட முடியல அப்படின்னு சொல்லிட்டு. மேலும் CSK ரசிகர்களும் பயங்கரமா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க சேப்பாக் ஸ்டேடியம்ல Dhoni அவர்கள் வெளுத்து வாங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் இருந்தது. ஸோ இந்த மேட்ச்ல இன்னொரு பயங்கரமான எதிர்பார்ப்பு என்னவா இருந்தது அப்படின்னா, Dhoni அவர்கள் வேற லெவல் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் பண்ணிட்டாரு. கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு பால்ல ஆறு ஃபோர் அஞ்சு சிக்ஸ். ஸோ இன்னைக்கும் சோசியல் மீடியால இந்த போஸ்டர் மட்டும் தான் பயங்கர வைரலா பரவிட்டு இருக்கு. Dhoni ஃபேன்ஸ் மற்றும் CSK ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த விஷயத்தை. அதே சமயத்துல Ashwin பத்தியும் நம்ம கண்டிப்பா பேசியே ஆகணும். பஞ்சாப் அணியுடைய கேப்டன். ஸோ நேத்து மேட்ச்ல அவர் ஃபுல் எனர்ஜியோட தான் செயல்பட்டாரு. எப்பயுமே Ashwin அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஸோ நல்லா பவுலிங் பண்ணுவாரு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நேத்து ஆல்ரவுண்டராகவே செயல்பட்டாரு. ஸோ பேட்டிங்கா இருக்கட்டும், ஃபீல்டிங்கா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பவுலிங்கா இருக்கட்டும், பட்டையை கிளப்பிட்டாரு. அதே மாதிரி Ashwin அவருடைய ஃபீல்டிங்கை வந்து நம்ம எல்லாருமே கிண்டல் பண்ணி பேசிட்டே இருப்போம். ஸோ நேத்து அதையுமே அவர் வந்துட்டு ஃபுல் எனர்ஜியோட செயல்பட்டு ஃபீல்டிங்ல அவர் வேற லெவல் பண்றாருன்னு சொல்லலாம். நேத்து அந்த கிரவுண்ட்ல ரெண்டு பேருக்கு பயங்கரமான ஒரு கிரெடிட்ஸ் கிடைச்சது. ஒன்னு நம்மளுடைய thala Dhoni, அதுக்கப்புறம் Ashwin அவர்களுக்கு. இதனை தொடர்ந்து கெயில் பத்தி நம்ம பேசியே ஆகணும். ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த IPL மேட்ச்ல கெயில் அவர்களுக்கு விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஸோ நேத்து கேப்டனான Ashwin அவர்கள் வந்துட்டு கெயில விளையாடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. ஸோ யாருமே எதிர்பார்க்கல, அந்த ஸ்டேடியம்ல இருக்கிறவங்க பார்த்துட்டு இருக்க ஆடியன்ஸ் யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. முப்பத்தி மூணு பாலுக்கு அறுபத்தி ஆறு ரன் அடிச்சு அங்க இருக்க ஸ்டேடியம்ல இருக்க ஆடியன்ஸையே அவர் வந்துட்டு பயங்கர ஆச்சரியத்திற்கு உள்ளாகிட்டாரு. அதே மாதிரி பார்த்துட்டு இருக்க ஆடியன்ஸும் பா கெயில் வேற லெவல் பண்ணிட்டாருப்பா அப்படின்ற மாதிரி கிடைச்சிருது. ஸோ நேத்து ஸ்டேடியம்ல அவருக்கு கிடைச்ச வரவேற்பு, ஸோ இப்போ அவருக்கு கிடைச்சிட்டு இருக்க வரவேற்பு வேற லெவலில் தான் போயிட்டு இருக்கு. ஸோ ப்ரீவியஸ் ஐபிஎல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது கெயிலுடைய இன்வால்மெண்ட்டும் இருக்கட்டும், அவர் மேட்ச் விளையாடுற விதமா இருக்கட்டும், ஸோ அவ்வளோ தூரம் வந்துட்டு அவர் பெருசா கான்சன்ட்ரேட்டும் பண்ணல, அவர் பெருசா விளையாடவே இல்லை.
ஆனா நேத்து நடந்த மேட்ச்ல பஞ்சாபுக்காக கெயில் விளாண்டாரு. ஸோ எப்படி இவ்வளோ ஒரு எனர்ஜியோட பூஸ்ட் கிடைச்சிச்சு அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியத்தோட பார்க்குற மாதிரி அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் இருந்தது. ஸோ அதை பார்த்துட்டு இருந்த எல்லா ரசிகர்களும் கம்பேக் கெயில் அப்படின்ற மாதிரியும் அவங்க வந்து கோஷம் விட்டாங்க நேற்று ஸ்டேடியம்ல. ஸோ ஓவராலா Ashwin அவர்கள் வந்துட்டு கேப்டன்ஷிப்பை லீட் பண்ணி அந்த டீமையே நல்ல வழியில கொண்டு போய் சிறப்பாக விளாண்டு நேற்று மேட்சை வின் பண்ணியிருக்காரு. ஸோ நாலே ரன் வித்தியாசத்துல CSK தோல்வி அடைந்தது. இதனைத் தொடர்ந்து CSK அணியுடைய கேப்டன் Dhoni நேத்து பேட்டியில என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, பஞ்சாப் அணியினுடைய கேப்டன் Ashwin நல்ல முறையில சிறப்பான முறையில அந்த டீமை வழிநடத்தி சென்றிருக்காரு. ஜடேஜாவை ஏன் இறக்குனாரு அப்படின்றத பத்தியும் அவர் விளக்கம் அளிச்சிருக்காரு. ஜடேஜா வந்துட்டு தன்னை நிரூபிக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தாராம். ஸோ எப்படியாவது தன்னுடைய டேலண்டான பெர்ஃபார்மன்ஸை காட்டணும்னு சொல்லிட்டு அதற்காக தான் நான் அவருக்கு நேற்று வாய்ப்பு வழங்கினேன். பட் அந்த சூழ்நிலை நேற்று அமையல, அவருக்கான நாள் அது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு Dhoni அவர்கள் பதிவு பண்ணியிருந்தாரு. இதனைத் தொடர்ந்து போட்டிக்கு நடுவே ஆட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக எங்களை கைவிட்டு போனது. பதினைந்து ஓவரில் ஆட்டத்தை எங்கள் வசம் கொண்டு வர முயற்சி செய்தோம். ஆனால் அந்த சமயங்களில் சூழ்நிலை எங்களுக்கு ஏற்றபடி இல்லை. அது போட்டி முடிவில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது என்றும் பேசினார். முக்கியமாக முஜிபுர் ரஹ்மான் மிகவும் அபாரமாக பந்து வீசினார். முக்கியமான நேரத்தில் அவர் ரன்னை கட்டுப்படுத்தியதுதான் எங்கள் தோல்விக்கு காரணம். இதனைத் தொடர்ந்து முதுகு வலி பத்தி அவரிடம் கேட்கப்பட்டது. அதற்கு Dhoni என்ன பதில் சொல்லியிருந்தாரு அப்படின்னா, சோ எனக்கு வந்துட்டு கடவுள் நல்ல சக்தியை கொடுத்திருக்காரு. நேற்று நான் பெரிதும் என்னுடைய முதுகை பயன்படுத்தி விளையாடல, என்னுடைய கைகளுக்கு கடவுள் நல்ல சக்தியை கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. த காட்ஸ் கிரேஸ், அவருடைய கிருபை, அந்த மாதிரி நிறைய கைண்டான விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி நான் ஃபுல் எனர்ஜியோட அந்த மேட்ச்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் மைண்ட் செட்டில் தான் நான் விளையாண்டேன். என்னுடைய கைகளில் இருந்த பலம் தான் நேற்று எனக்கு கிடைச்ச அந்த ரன்ஸ் எல்லாமே அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதனை தொடர்ந்து கடைசி நேரத்துல எனக்கு அந்த முதுகு வலி ரொம்பவே கஷ்டமா தான் இருந்தது. அதை நான் ஓவர் கம் பண்ணி தான் நேற்று மேட்ச் விளையாண்டேன் அப்படின்னு பதிவு பண்ணியிருந்தாரு. Dhoni அவர்கள் பேசின விஷயத்துல குறிப்பிட்டு பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, chennai அணியில மாற்றம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேட்டியில அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணணும். அதே மாதிரி நேத்து மேட்ச் நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தோணி இருக்கும். அதை நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம்.